யாரையாவது உற்சாகப்படுத்துறதுக்கு நம்ம கைகளை தட்டுவோம். அதே மாதிரி நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா கைகளை தட்டுவோம். பல பேர் பாட்டு பாடும்போது கைகளை தட்டுவாங்க. கைகளை தட்டுறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி குஷின்னு தான் எல்லாத்துக்கும் சொல்லணும். அதே அதனால தான் நிறைய குழந்தைகளுக்கு கை தட்டுறது அப்படின்னு சொன்னால் ஒரு கொள்ளை பிரியமாக இருக்கும். கைகளை தட்டுறதுனால நம்மளுக்கு என்னென்ன உடல்நல நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கைகளை தட்டுறதுனால இதய நோய்கள் அப்புறம் ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பெரிய தீர்வு கிடைக்கும். இதயம், மூளை, நுரையீரல், கல்லீரல் இந்த மாதிரி உறுப்புகளோட நரம்புகள் இணையறதுக்கு இது பெரிதும் உதவி செய்யுது. கைகளை தட்டணும் அப்படின்னு சொன்னால் நரம்புகள் சீராக செயல்படும். கைகளை தட்டணும்னு சொன்னால் மன அமைதி கிடைக்கும். இது உங்களை நம்மளோட உடம்புல இருக்கிற குருதி வெள்ளை அணுக்களை திடப்படுத்துறதுனால நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதனால எந்த வகையான நோய்கள்ல இருந்தும் நம்மளோட உடம்பை ரொம்ப சீக்கிரமாக பாதுகாத்துக்க முடியும். குழந்தைகளோட ஆற்றல் திறனை அதிகரித்து அவங்களோட கல்வி சார்ந்த செயல்திறனை மேம்படுத்துறதுக்கு இந்த கைத்தட்டுதல் அப்படிங்கிற விஷயம் ரொம்பவுமே உதவி செய்யுது. கைகளை தட்டும்போது ரத்த ஓட்டம் ஊக்குவிக்கப்படும். அதனால தமனி அப்புறம் அசுத்த ரத்த குழாய்களில் இருக்கிற அடைப்புகள் எல்லாமே நீங்கிடும். இதுல கெட்ட கொலஸ்ட்ரால் நீங்கிறதும் அடங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கைகளை தட்டுறதுக்கு பயிற்சி கொடுத்தோம்னு சொன்னா அவங்களோட இயக்க செயல்திறன்கள் மேம்படும். அதனால அவங்களோட கையெழுத்து அழகாகும், ரொம்ப சிறப்பாக எழுதுறதுக்கு வரும், எழுத்து பிழையும் குறையும்னு சொல்றாங்க. தினமும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரத்துக்கு கைகளை தட்டணும்னு சொன்னா அது வெப்பத்தை ஏற்படுத்தி கைகள்லையும் கால்கள்லையும் வியர்க்க செய்யும். நல்ல பயனை பெறறதுக்கு கைகளை தட்டுறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடுகு எண்ணெயை உள்ளங்கையில தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கைகள் தட்டணும் அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணெயை வந்துட்டு நம்மளோட உடம்பு உறிஞ்சிக்கும். இதய நோய்கள், உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மன அழுத்தம், ஆஸ்துமா, சளி, கீழ்வாதம், தலைவலி, தூக்கமின்மை அப்புறம் முடிகொட்டுற பிரச்சனைகளை கை தட்டுறதுனால ஈஸியாக சரி செய்ய முடியும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.